எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Drew McIntyre இன்றைக்கி என்ன பேசினார் அப்படிங்கிறத தான் தமிழில் பார்க்க போகிறோம். என் பேர் drew McIntyre. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லையே. என்னுடைய கெரியர்லேயே ஒரு மோசமான ஒரு மேட்சாக பேட் பிளட்டில் சிஎம் பாங்கு கூட மோதினேன். அந்த மேட்ச்சில் சிஎம் பாங்க் என் தலையை உடச்சிட்டான். என் மண்டையிலேருந்து ரத்தம் ஒழுகுச்சு. என் கெரியரை இதுக்கப்புறமா முடிச்சிருவோம் போல இருக்குது, நான் இதுக்கப்புறமா சண்டையே போட வர மாட்டேன்னு நினச்சேன். டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு ரத்தம் அதிகமாக ப்ளீடிங் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. என்னை பார்த்து ஸ்காட்டிஷ் வாரியன்னு சொன்ன மக்கள் எல்லாருமே மண்டை வீங்கி மண்டை உடைச்சான் ரத்தம் ஒழுகின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிங்கல்ல. எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஏண்டா என் மண்டை உடஞ்சி நிற்கிறேன், நீங்கள் எல்லாருமே என்னை கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே நான் ரசிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மொத்தமாக சேர்த்து வச்சு செய்யலாம்ல. சிஎம் பாங்க் என் கெரியரில் மறக்க முடியாத ஒரு ஆப்பனண்டா நீ. இந்த 2024 நிறைய விஷயங்கள் நடந்தது. நிறைய விஷயங்களை மறக்கலான்னு பார்த்தாலும் ஒன்றை மறக்க முடிய மாட்டேங்குது. நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெல்லதுக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணேன், எல்லாத்தையும் தடுத்து நாசமாக்குனியாடா. எனக்கு அந்த பங்கை கூட விட்டுருங்க, இந்த ரோமன்னு ஒருத்தர் இருக்கானே, ஐயா சே, அவங்க கூடலாம் மீண்டும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கிறேன். அவனை பற்றி நினப்பு வரக்கூடாதுன்னு நினச்சா ஏன் கூடயே ஏன் பின்னாடி சுற்றிட்டு இருந்த இவனுங்கெல்லாம் இப்போ ரோமன் தான் பெரிய ஆள், ரோமன் கூட தான் சுற்றுவேன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆமாம், நான் வார்கேமை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்கேன், வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சிஎம் பாங்குக்கும் அடிபட்டு தான், பட் ஆனால் அவன் ரெடி ஆகிட்டான். நான் வார் கேமுக்கு வாரேன்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸ் கூட சேர்ந்து வார் கேமில் சண்டை போட்டான். அப்போ நினச்சேன், ஏண்டா இவனே சண்டை போடுறதுக்கு வரும்போது நம்ம எதுக்கு சண்டை போடாமல் வரணும், நம்ம ரஸ்லிங் கெரியருக்கு வரோம்னு சொல்லிட்டு திருப்பி வந்தேன் ராக்கு. வரும்போதே முடிவு பண்ணிட்டேன், இந்த சாமி ஜே ஊசோ ஜிம்மி ஊசோ இவனுங்களை பார்த்த உடனே எனக்கு எரியுது. ரோமன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கீங்களா, எனக்கு ரோமனை சுத்தமாக பிடிக்காது. அவன் அந்த அளவுக்கு எனக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறான். அவன் பண்ணது எதையுமே மனசில் வைக்காமல் அவங்ககிட்டே போய் சுற்றிட்டு கிடக்குறீங்க. உங்களை மாதிரி வெக்கங்கட்டவன் கிடையாதுடா நான். அதனால தான் வந்த உடனே போன வர சாமி ஜெயனை அட்டாக் பண்ணேன். இந்த சாமியை தான் இருக்கிறதுலே தூக்கி போட்டு மிதிக்கணும். பிளட் லைனுக்கு வாரீங்களா வாரீங்கன்னு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அடக்கான். ஏண்டா அதெல்லாம் ஒரு டீம் சொல்லிட்டு நீ கூப்பிட்டுட்டு இருக்க, அதான் போன வாரம் உனக்கு வாயிலே வச்சேன். இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுமே, இந்த ஜே ஊசோ அவனையும் நான் தான் பின்னாடி அடித்தேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தப்பிச்சிட்டான்.
இந்த இன்ஜுரிகள் எனக்கு சரியாயிருச்சு. பட் ஆனால் இதுக்கப்புறமா பல ரெஸ்லர்ஸ்க்கு இன்ஜுரி ஆக போகுது. உங்கள் ட்ரூ மாக்கின்டயரை ஓஜி பிளட் லைனில் இருக்கிற ஒருத்தராக நீங்கள் பார்க்க வேண்டாம், ஆனால் ஓஜி வில்லனாக நீங்கள் பார்க்கலாம். இதுக்கப்புறமா பல பேருக்கு இன்ஜுரிகள் ஏற்படலாம், ஆடியும் ஏற்படலாம். அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாதுப்பா, பார்த்து இருந்துக்கோங்க. அண்ட் சாமி, நீ ரொம்ப பார்த்துருந்துக்க. ஏன்னா எனக்கு ரோமன் ரெயின்ஸை சுத்தமாக பிடிக்காது. அவனுக்கே ஹெல்ப் பண்ணதுக்கு பல பேரை கூப்பிட்ட பத்தியா, அதனால் என்னுடைய அடுத்த குறி நீ தான். கொஞ்சம் பார்த்து இருந்துக்க சாமி சேன்.